ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி காலையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. vlog-ஆக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க. இன்றைக்கி தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குது. கடகடன்னு ஸ்பீடாகவே கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போகணுங்க. இன்றைக்கி வெயில் அடிக்குது. கடவுளே உங்களுக்கு ரொம்ப நன்றி. அன்றைக்கி தோட்டத்தில் அதிகமான வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அதனால் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையிலேயே வந்துட்டு ஆப்பம் சுடலாம் அப்படின்னு சொல்லி நேற்றே மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேங்க. அதனால இன்றைக்கி கிழங்கு உருளைக்கிழங்கு கறி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்துட்டு பீட்ரூட்டு மெழுக்கு புரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம தமிழில் என்ன சொல்லணும் அப்படின்னா எண்ணெய்க்காய், பீட்ரூட்டில் எண்ணெய்க்காய் தாங்க பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அவங்களுக்கும் அதையுமே ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். உருளைக்கிழங்கு, தக்காளி, பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதை வந்து தாளித்து விட்டால் உருளைக்கிழங்கு கறி ரெடிங்க. இதுக்கு தேங்காயெல்லாம் வறுத்து வேணாலும் அரைச்சி ஊற்றலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு மல்லித்தூள், தனியாத்தூள், சாரி மல்லித்தூள் தனியாத்தூள் ஒன்று தானே, அப்போ அந்த மாதிரி மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகு கரம் மசாலா இதெல்லாமே கடுகு போட்டு தாளித்து அதிலேயே வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்கிற கிழங்கு, இந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டேங்க. அது கொதிச்சு வந்தோடனே கிரேவி அது ரெடி ஆயிருங்க. பசங்களுக்கு நேற்று வரைக்கும் சாயங்காலம் எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தேன், படிச்சிருங்கடா படிச்சிருங்கடான்னு. எங்கப்பா சொல்கிறாங்க, சரி நாங்கள் படிச்சிட்டோம் படிச்சிட்டோம்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அவசர அவசரமாக அம்மா அந்த ஹோம்ஒர்க் பண்ணலை, அம்மா இந்த ஹோம்ஒர்க் பண்ணலை, ஐயோ அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நம்மளை டென்ஷன் ஏற்றிடுவாங்க. சரிப்பா நான்லாம் இந்த விளையாட்டுக்கு வரல, நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்து இதெல்லாமே செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேருமே செஞ்சிட்ருக்காங்க ஹோம்ஒர்க்கு. மணி 7 ஆச்சுங்க. இப்போ நான் சமையல் வேலையெல்லாம் மேக்ஸிமம் முடிச்சிட்டேன். இப்போ தாங்க ஃப்ரெண்டு வாசலை திறந்து வெளியில் வர்றேன். நல்லா இன்றைக்கி வெளிச்சமாக இருக்குது. அதை பார்க்கும் போதே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சா, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டும் நம்ம கிழங்கு கறியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேங்காயெல்லாம் போட வேண்டாங்க, கொஞ்சம் எண்ணெய்க்காய் அப்படி நல்லா வதங்கி வந்தால் அப்போ தான் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன், பச்சை மிளகா சேர்க்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாவு எடுத்து இப்போயே ஊற்றி வச்சுருவோம். தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வேறு எதுவும் நடக்காது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இது வந்து தனியாக அரைச்சேங்க. ஆப்பத்துக்கு தனியாக மாவு அரைக்கணும். இது வந்து வட்டையப்பம்னு சொல்லுவாங்க கேரளாவில். தேங்காய், சீரகம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து அரைச்சி மாவு கொஞ்சம் மொளை தேங்காய் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியில் ஒரு மொதல் நாளே ஜீனி போட்டு வச்சிடணுங்க. மக்கிய நாள் அது கல் மாதிரி ஆயிரும். அதை வந்து இந்த மாவில் சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்தோம்னா சூப்பரான வட்டையப்பம் ரெடி. நான் இன்றைக்கி ஜீனி தான் போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டு செஞ்சால் இனியுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் பண்ணி காமிக்கிறேன்.
ஹாய் பாப்பா, எப்படி எப்படி இருக்கு?
நல்லா.
நல்லாண்ணா. இன்னைக்கு உருளைக்கிழங்கு கறி அப்பா. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அந்த தம்பிக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பையன் சாப்பிடுன்னா இப்போ அது 7:45 தான் ஆகுது. வளையலெல்லாம் போடவே இல்லை பாப்பா நீயே. சரி சாப்பிட்டுட்டு போடு. பாப்பா சுதானமாக போயிட்டு வாண்ணா, பஸ் இப்போ வந்துடும். பாப்பா வந்து ரெடி ஆயிட்டாங்க ஸ்கூலுக்கு போக. பாப்பாவுக்கு 8 மணி 8:05க்குள்ளே பஸ்ஸு வந்துடும். பாப்பா இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும் பாப்பா? ஒரு 5 கிலோமீட்டர் போகணுமா ஸ்கூலு? பாப்பா படிக்கிற ஸ்கூல் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான். அரை மணி நேரம் ட்ராவல்.
பாப்பாவுக்கு சாப்பாடு எல்லாமே பார்சல் பண்ணி கொடுத்தாச்சு. பாப்பா காலையில் 8 மணி அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்மியாக தாங்க சாப்பிட்றா. அதனால தான் கொஞ்சம் ஒல்லியாகவே இருக்கா. 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்தாவே டயர்ட் ஆயிடுவோம் இல்லையா? என்ன பண்ணுறது, அங்கே தான் ஸ்கூல் இருந்துச்சு, அதனால தாங்க அவ்வளோ தூரம் விடுறோம். நான் வந்துட்டு என்னோடய பசங்க பையனுக்கும் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து ஆப்பம் சுட்டுட்ருக்கேங்க. ஆப்பமும் கடலைக்கறி, முட்டைக்கறி, வெஜிடபிள் ஸ்டூ இந்த மாதிரி எது வச்சுனாலும் சாப்பிட்லாம். நம்ம ஊரில் வந்துட்டு தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. எனக்கு அது புதுசாக இருந்துச்சு, நான் அப்படி சாப்பிட்டதே இல்லைங்க. நம்ம வட்டையப்பத்துக்கு ஊற்றி வச்சோம்ல, சூப்பராக வெந்துருச்சுங்க. ஆறுன பிறகு எடுத்தால் தாங்க நல்லா இருக்கும். இனி
இன்னைக்கு அதிகமாக வீடியோலாம் எடுக்க முடியலங்க. தோட்டத்தில் சரியான வேலை இருந்துச்சு, அதனால எனக்கு வீடியோ எடுக்க முடியல. மாட்டுக்கு புல்லள்ளி போட்டுட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேங்க. தோட்டத்தில் நாங்கள் துருசு சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு இது கூட துருசுன்னு சொல்லி ஒரு பவுடர் இருக்கும், இந்த ப்ளூ கலரில். இதை வந்து செடிகளுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. அதாவது பங்கசைடு வராமல் இருக்க, அழுகல் அந்த மாதிரி வராமல் இருக்க, நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது முக்கியமாக கொடுக்குற பொருள். அதனால் அதை அடித்தோம். அதனால தான் இன்றைக்கி வீடியோ எதுவும் எடுக்க முடியல. வாழைத்தார் வெட்டணும்னு நினச்சேன், கத்தி எடுத்துகிட்டு வரல. தார் பாருங்க, கிளி குருவியெல்லாம் வந்து சாப்பிடுது. ஒரு பெலாக்கா வந்து பிடுங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஐயோ இதெல்லாம் பழுத்துருச்சுங்க பார்த்தீங்களா? அப்படியே அமுக்குனா இருந்தால் உள்ளே போகுது பாருங்க. இது காய், ஆனால் இது பழங்க. ஐயோ வாசம் சூப்பராக இருக்குங்க. கத்தி எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு கட் பண்ணி இன்னைக்கு ஒரு புடி. கை எட்டுற தூரத்துலேயே பழுத்து கிடக்கு. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு செடியில் அப்படியே இருக்கும் கீழே. அந்தா தெரியுதா, அங்கே ஒன்று இருக்கா, நிறைய இருக்குங்க. இப்பயே பழுத்து எல்லாமே விழுந்துரும். அங்கே காய் பார்த்தோமா, இதா இருக்கு பாருங்க. அச்சோச்சோ இதுவும் பழுத்துருச்சுங்க. பார்த்தீங்களா சவுண்டு பார்த்தீங்களா? அட கடவுளே, பூராமே பழுத்துருச்சுங்க.
இங்கே பாருங்க, நேற்று ஒரு அக்காவுக்கு பலாக்கா பிடுங்க சொல்லி இது பிஞ்சு, அது விழுந்திருக்கு அது கூட. இங்கே பார்த்தீங்களா, அவங்க கட் பண்ணி விடும்போது 2 காய் விழுந்திருக்கு. ஆனால் இது முத்தின காய்ங்க. இதை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி தான் பார்த்தேன். இப்போ பாருங்க, அதெல்லாம் பழுத்துருச்சு. இதை கொண்டு போய் நம்ம அவிக்கணுங்க. அவிக்கலாம், வறுக்கலாம். இந்த மரத்தில் பாருங்கவேன், கீழே மேலே ஃபுல்லாக காய் தான், மேலே வரைக்கும் இருக்குங்க பலாக்காய். ஃபுல்லாக இப்படி பழுத்து போய் கிடக்கு. எப்படிங்க பக்கத்தில் உள்ளவங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது? பழுத்து கீழே போகிறது, அது சும்மா வேஸ்ட் பண்ணாமல். இது பிஞ்சு, இது கொஞ்சம் பெருசாயிருச்சுங்க, விளைஞ்சிருச்சுங்க. சும்மா கீழே போகிறது தானுங்க, அதை சும்மா வீணாக்காமல் மனசார வயிறார சாப்பிட்டுக்குவாங்கல்ல. அட கடவுளை, இதுவும் முத்திருச்சு. இங்கே பாருங்க மேலே, இதுவும் முத்திருச்சு. அதான் பழுத்தா எல்லாம் ஒன்றா பழுக்கிறாங்க, இல்லாத போது காய் இல்லாமல் இருந்தது. போய் 2 எலுமிச்சங்காய் பிடுங்கிட்டு போயிடலாமா? அடடா, தேங்காய் கிடக்கு கீழே. அப்பா தேங்காய். இதுலேயும் பாருங்க, பூரா பலாக்காய் தாங்க. தென்னை மரத்துலேருந்து காய் கீழே விழுந்திருக்கு. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, ஒரு மரத்தில் மேலெல்லாம் தெரியுதா? ஃபுல்லாகவே பலாக்காய். அது பாட்டுக்கு காய்ச்சிருக்கு. எலுமிச்சங்காய் பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன். ஃபுல்லாகவே மேலே மேலே இருக்குங்க. தெரியுதா பழம்? தோட்டி கம்பு எடுத்துகிட்டு வந்து பிடுங்கணும். நானாக இப்போ ஒத்தையில் வந்திருக்கேன், பையனையும் கூட்டிகிட்டு வரல. சரி பிடுங்க முடியாத தோட்டி இல்லை, போயிடுவோம் வீட்டுக்கு. ஃபுல்லாக பறித்து ஊறுகாய் போடணும். நாளைக்கு வந்து பறிச்சுக்கலாம். இங்கேயுமே நம்ம மஞ்சக்கிழங்கு நட்டுருக்கோம், மஞ்சள் தோட்டம். கன்னி வந்து நிறைய இருக்குது. கிணறு சிறுசாக இருக்குன்னு பார்த்துடாதீங்க, சரியான ஆழம். அம்மா விழுந்திருப்பேன் பட்டக்கட்டின்னு. ஐயோ, வாழைத்தாறு பாருங்க சாஞ்சிருச்சு. கடவுளே, பிஞ்சு காய் தார் சாஞ்சிருச்சு. கிணத்துக்கு அப்படியே நேராக நிற்கிது. இது வெட்டிடணுங்க, மழைக்கும் அதுக்கும் ஃபுல்லாகவே கீழே விழுந்துரும். நம்ம இப்படி கூடி போய் தோட்டத்தெல்லாம் அப்படி சுற்றி அப்படி சுற்றி அப்படி அப்படி வந்து அந்த கிணத்துக்கிட்ட வந்து இந்த இப்படி வந்து மறுபடியும் இதே இடத்துக்கு வந்துட்டோம். அதான் நம்ம வீடு. அது வீடு, இது தோட்டம், இது எல்லாமே நம்மளோட இடம்.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டுங்க. நம்ம காலையில் செஞ்சு வச்ச வட்டையப்பம் இது வந்து கொஞ்சம் சூடு ஆறுனா தாங்க கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ எடுத்துக்கிறேன். பசங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. பசங்களுக்கு 2 பேருக்குமே கொடுத்துட்டேன். பெலாக்காய் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வறுத்து சிப்ஸ் போட்டு வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் அவிக்கிறதுக்கு கொஞ்சம் பெலாக்காய் மசாலா கிழங்குக்கு அதையுமே பெலாக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த வட்டையப்பம் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரெசிபி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் இதை போடுறேன்.
தங்கம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ.
பிடிச்சிருக்காடா? சக்கை வறுத்து வச்சிருக்கேன், இது வேண்டாமா? இதில் கொஞ்சம் எடுத்துக்கோ. இன்னைக்கு எப்படி போச்சு கிளாஸ் எல்லாம்? நல்லா இருந்துச்சா?
கிளாஸா?
ஆ, நாளைக்கு லீவு, ஜாலி.
ஆ.
ம் சரி, சாப்பிடு.
ஆ. ம்.
நிறைய ஹோம்ஒர்க்கெல்லாம் இருக்கா? இல்லையா?
ஆ.
என்னங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.